Hello hello foodies, welcome back to my channel. இந்த வீடியோவில் வரகரிசியை வச்சு ஒரு 1 pot ரெசிபிங்க, வத்த குழம்பு சாதம் பண்ணலாம் வாங்க. ஒரு குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டு கடுகு வெந்தயத்தை தாளித்து 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி 5-6 பல்லு பூண்டையும் கீறி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துட்டு இதில் வெண்டைக்காயும் ஒரு 5-6 போட்டு அதுவும் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுத்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. மிளகாய்த்தூள் கலர் மாறினதுக்கப்புறம் தாங்க தண்ணியை ஊற்றணும். 4 டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் பெருங்காயத்தையும் போட்டு 1 டம்ளர் வரகரிசியை நல்லா வாஷ் பண்ணி அதில் சேர்த்து குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு சாதம் ரெடிங்க. தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, போக போக அது நல்லா கெட்டியாயிடும். மறக்காமல் இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. ரெடியான சாதத்தை அப்படியே ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சோண்டு நெய்யை விட்டு வறுவலோ பொரியலோ அப்பளமோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வரகரிசியில் பண்ண டிஃப்ரென்ஸே தெரியாது. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிக்கு நம்ம சேனலை